சி திமுக தீய சக்தி அப்படின்ற அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, அது எங்கே அவர் பயன்படுத்தியிருக்கார் அப்படின்னு பார்க்கணும். நீங்கள் அதிமுக ரொம்ப பலம் வாய்ந்த ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய கொங்கு பகுதியில் போய் எம்ஜிஆர் அவர்கள் திமுக தீய சக்தின்னு சொன்னாங்க. நான் யோசித்தேன் எதுக்கு சொல்லியிருப்பாருன்னு. அம்மையார் ஜெயலலிதா சொன்னாங்க, நான் யோசிச்சுட்டு இருந்தேன் எதுக்குன்னு, இப்போ தான் தெரியுது எனக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த கன்வே பண்ணுறாரு. நானும் சொல்கிறேன் திமுக தீய சக்தி அப்படின்னும் போது அந்த அட்டாக் அப்படின்றது ரொம்ப டைரக்டாகவும் ரொம்ப கூர்மையாகவும் அவர் செய்திருக்கிறார். இப்போ திமுகவை இப்படி விமர்சனம் பண்ணால் சில பேருக்கு பிடிக்கும். திமுகவை வந்து எதிர்த்து திமுகவை வந்து ஒரு ஆதரிக்காத ஒரு பெரும் பெருங்கூட்டம் இருக்கு. அதிமுக கட்சியோடைய வாக்காளர்களே அப்படிதானே, அந்த கட்சியோடைய அனுதாபிகளே அப்படிதானே. அப்போ இங்க வந்து அதிமுகவே இதை சொல்றது இல்ல, vijay இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசிட்டாரு, நான் ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாரு அப்படின்ற ஒரு மனமாற்றம் ஏற்படும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான்.